நீங்க ஏற்கனவே பார்த்திருப்பீங்க, பாஜக ஏடிஎம்கே கூட்டணி உடஞ்சோன்னு இனிமேல் இந்த கூட்டணி சேரவே சேராது அப்படின்னாங்க. இன்னைக்கு சேர்ந்துருச்சுல்ல. அதனால வரக்கூடிய காலங்கள் தான் அதுக்கு பதில் சொல்லும். அவருடைய ராசி அது. அவர் எந்த கூட்டணியில் இருக்கிறாரோ அந்த கூட்டணி தோத்து போயிடும். இப்ப அதான் நடக்க போகுது. அவர் இன்னைக்கு திருவாய் மலர்ந்திருக்காரு. கண்டிப்பா மு க ஸ்டாலின் அவர்களுடைய தோல்வி உறுதியாயிருச்சு. அண்ணாமலை அப்படிங்கிற பிம், அதாவது அந்த பேர் வந்து திமுக காரனுக்கு மிகப்பெரிய பயத்தை உருவாக்கிருச்சு சார். நீங்க யோசிச்சு பாருங்க, அவர் தலைவரா இருக்கும்போது தான் மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரு, காலையில் நான் எந்திரிச்சு பார்ப்பேன், எவன் என்ன பிரச்சனையை கொண்டு வந்திருக்கானே எனக்கு தெரியாது அப்படின்னு முதல்வர் அவர்களே பயத்துல இருந்தார். திமுகவுக்கு என்ன பிரச்சனைனா, அண்ணாமலை அவர்கள் மீண்டும் அவர் பேச ஆரம்பிச்சா இங்க திமுகவுடைய ஒட்டுமொத்த முகமும் தோலுரி, அதாவது தோலுரிக்கப்படும், அவங்களுடைய இது ஊழல்லாம் மீண்டும் வெளி வெளிவர ஆரம்பிச்சிடும். அதனால என்ன பண்றாங்கன்னா அண்ணாமலை அவர்களை டார்கெட் பண்றாங்க. வாரத்துக்கு ஒரு நாள் சனிக்கிழமை, சனிக்கிழமை அப்படிங்கிறது ஸ்கூல் லீவு சார். அவர் பாருங்க எப்படி திட்டமிடுறாருன்னு. முதல் வந்து அவர் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருந்து பண்ணார். இப்ப வீக்கெண்ட் அரசியல்வாதி ஆயிட்டார். ஏன் வீக்கெண்டை தேர்ந்தெடுக்கிறாரு? அன்னைக்கு தாங்க ஸ்கூல் லீவு, அப்பதானே அந்த ஸ்கூல் பசங்களாம் வருவாங்க. குழந்தை கட்சிங்கிறது இன்னைக்கு நிரூபிக்கிறார் பாத்தீங்களா. விஜய் அவர்கள் சனிக்கிழமை கூட்டம் கூட்டிட்டாங்க, அவர் உடனே சிஎம்மா அப்படிங்கிற அந்த கனவே, பகல் கனவே பலிக்கவே பலிக்காது. அவர் வேணா கேரவன்ல உட்காந்து வானத்தை பார்த்துக்கிட்டு அவர் ஒரு பாட்டை பாடிக்கிட்டு அப்படியே ஜாலியா டூர் போகலாம். ஆனா நிஜம் களத்துல ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி தான் வெற்றி பெறும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. குஜராத்ல ஒரு சிறிய கிராமத்துல ஒரு ஏழை தாயினுடைய மகனா பிறந்து இன்னைக்கு இந்தியா முழுவதும், ஏன் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இந்தியர்களுடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் ஒரு மகனா, ஒரு அண்ணனா, ஒரு தம்பியா, ஏன் ஒவ்வொரு வீட்டுடைய பிள்ளையா இருக்கிற பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பிறந்த நாளான இன்னைக்கு அவரை வாழ்த்த வயதில்லை வணங்குகிறேன். நானும் ஒரு இந்தியனா பிறந்ததுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
அதிமுக ஒருங்கிணைஞ்சு செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வந்து காலக்கெடுலாம் விதிச்சிருந்தாரு. அதன் பிறகு நடந்த அரசியல் எல்லாம் பார்த்திருந்தோம். இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து டெல்லிக்கு போயிருக்காரு, உள்துறை அமைச்சர் அமித்ஷா சந்திக்க இருப்பதாக. இந்த சந்திப்பை எப்படி பார்க்கலாம் சார்?
இது வந்து கூட்டணியை வந்து வலுப்படுத்தக்கூடிய ஒரு சந்திப்பா பார்க்கலாம். இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுக வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த கூட்டணி வலுவான இந்த ஏடிஎம்கே கூட்டணியை வந்து உடைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்வர், இப்ப இருக்கக்கூடிய முதல்வர் மு க ஸ்டாலின் அவருடைய பையனை சீப் சீஃப் மினிஸ்டர் ஆகணும் அப்படிங்கிறது அவருடைய முதல் நோக்கமா இருக்கு. அதுக்காக அவர் எவ்வளவு கோடி வேணாலும் செலவு பண்ண தயாராகிறார். இன்னைக்கே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தகவல் என்னன்னா, எல்லா சட்டமன்ற தொகுதியிலும் குறைஞ்சபட்சம் இருபதுல இருந்து முப்பது கோடி ரூபாய் கொண்டு போய் வச்சாச்சு, எலெக்ஷனுக்கு உண்டான இது பணமா வச்சாச்சு. அது மூலமா அந்த வெற்றியை குவிச்சு அவருடைய பையனை வந்து சிஎம் ஆக்கணும். இல்லைன்னா இப்போ ஆக்கலைன்னா எந்த காலத்துலையும் ஆக்க முடியாது அப்படிங்கிறது அவருக்கு தெளிவு தெளிவாக தெரியுது. அதனால முழு முயற்சி எடுக்கிறார். ஏன்னா அரசாங்கம் அவங்க கையில் இருக்கு, ஆட்சி அதிகாரம் இருக்கு இல்லையா. அதனால அதனால இன்னைக்கு இன்னைக்கு கூட பாருங்க, டிஜிபி கூட பொறுப்பு டிஜிபி போட்டிருக்காரு. அவங்களுக்கு தேவையான ஒரு ஆளை கொண்டு வந்து பத்தாவது ரேங்க்ல ஒன்பதாவது ரேங்க்ல இருக்கக்கூடிய ஒரு ஆளை கொண்டு வந்து மேலே வச்சு அந்த இடத்துக்கு கொண்டு வந்தோம்னா பணத்தை ஈஸியாக கடத்திட்டு போக முடியும், மக்கள்கிட்ட கொண்டு போய் ரீச் பண்ண முடியும், கரண்ட் ஆஃப் பண்ண முடியும், ஆம்புலன்ஸை ஆம்புலன்ஸில் பணத்தை கொண்டு போக முடியும். இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்கலாம்னு ஐடியா பண்றாங்க. ஆனா இந்த பக்கம் சைடில் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே பிஜேபி அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான அலையன்ஸ், இதுல வந்து நிறைய கூட்டணிகளாக வரப்போறாங்க இனி வரக்கூடிய காலங்களில். அப்போ வரும்போது இந்த கூட்டணி ஸ்ட்ராங் ஆக ஆக வந்து தன்னுடைய மகனுடைய முதலமைச்சர் பதவி அப்படிங்கிறது கனவு வந்து நனவாகாம போயிருமோன்னு ஸ்டாலின் அவர்கள் பயப்படுறார். அதனாலதான் மீடியா வச்சுக்கிட்டு இந்த இந்த கூட்டணியில் யாராவது ஒரு தலைவர்கிட்ட ஏதாவது ஒரு வாயை கொடுத்து பிடுங்கி, அதாவது ஏதாவது ஒரு வார்த்தையை வாங்கி இந்த கூட்டணி உடைச்சிட முடியாதா அப்படின்னு கங்கணம் கூட்டிட்டு எல்லா மீடியாவும் வேலை பார்க்குறாங்க. இதே கேள்வியை இந்த திமுகவுடைய கூட்டணிக்குள்ள பிரச்சனை இல்லையா? ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. இன்னைக்கு செல்வ பெருந்தகை அவர்கள் அவர் வந்து கூட்டணி ஆட்சி வேணும்னு கேட்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா திருமாவளவன் திருமாவளவன் ஏற்கனவே சொல்லிட்டார், எங்களால் கொடியே ஏற்ற முடியல, எங்களால் வந்து ஊர்வலம் நடத்த முடியல, எங்களால் போராட்டம் அதாவது ஒரு பெரிய ஒரு மாநாடு நடத்த முடியல, எல்லாத்துக்கும் திமுக வந்து பர்மிஷன் கொடுக்கறதுலேருந்து எல்லாத்துலேயும் பிரச்சனை பண்றாங்க அப்படின்னு வெளிப்படையாக பேசுறாங்க. அங்கேயும் ஏகப்பட்ட பிரச்சனை. அதாவது ஒரு கட்டி வச்சிருக்கிறாங்க, ஒரு காயினை வந்து ஒரு ஒரு பையில போட்டு கட்டி வச்சிருந்தா அப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. அது எந்த நேரம் வேணா உடஞ்சி அப்படியே சில்லு சில்லா போகலாம். அந்த கூடிய சூழ்நிலை இருக்குது இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை. இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா மீடியாக்களும் பிஜேபியும் ஏடிஎம்கேவும் உடையாதான்னு ஏங்குறாங்க. சத்தியமும் உடையாது. கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும். பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய அளவுல தமிழ்நாட்டுல வளர வளர்ந்துருச்சு அப்படின்னு காமிக்கக்கூடிய தேர்தலா அந்த தேர்தல் மாறப்போகுது. எங்களுடைய கூட்டணியினுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிஎம்மா உட்காருவார். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு கூட எங்களுடைய சிறப்பு மையக்குழு அந்த கூட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா அண்ணாமலை தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கார், முன்னாள் தலைவர். அதாவது எடப்பாடி அண்ணன் அவர்கள் எங்க போனாலும் அவருக்கு எதிர்பார்த்ததை விட பிரமாண்டமான கூட்டம் வருது. அதை விட அதை விட என்னன்னா நம்மளும் இணைந்து வேலை பார்க்கணும், அவரோட அந்த பயணத்துல நம்மளும் பண்ணும்போது இன்னும் பிரம்மாண்டமா இருக்கும். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெல்வது எளிது அப்படின்னு சொல்லியிருக்கார். நயினார் நாகேந்திரன் அவர்களும் மிக தெளிவாக சொல்லியிருக்கார், இந்த தீய சக்தி திமுகவை ஒழிப்போம் இரண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் எடப்பாடி அவர்களை முதலமைச்சர் ஆக்குவோம்னு சொல்லியிருக்காரு. இதுல நாங்க ரொம்ப தெளிவா இருக்கிறோம்.
டிடிவி தினகரன் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக இபிஎஸ் தவிர வேற யார் வந்தாலும் நான் வந்துட்டு கூட்டணிக்கு வர ரெடியா இருக்கேன் அப்படின்னு நிபந்தனைகள்லாம் வைக்கிறார்ல சார்.
அதெல்லாம் சரியாயிரும். பே அதாவதுங்க பேசும்போது எதுவுமே வந்து அப்படியே அதே அதே பிடிவாதத்தோட இருப்பாங்களா அப்படின்னு தெரியாது. கண்டிப்பா பேசும்போது கண்டிப்பாக இதுக்கு ஒரு சுமூகமான ஒரு முடிவு எட்டப்படும். விரைவில் பார்க்க தானே போறீங்க. தமிழ்நாட்டில் வந்து நம்ம நீங்க ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, பாஜக ஏடிஎம்கே கூட்டணி உடஞ்சோன்னு இனிமேல் இந்த கூட்டணி சேரவே சேராது அப்படின்னாங்க. இன்னைக்கு சேர்ந்துருச்சுல்ல. அதனால வரக்கூடிய காலங்கள் தான் அதுக்கு பதில் சொல்லும்.
டெல்லிக்கு போறதுக்கு முன்னாடியே அவர் பேசும்போதே பார்த்தீங்கன்னா விலகி சென்றவர்கள் விலகி சென்றவர்கள் தான், ஒருங்கிணைக்கும் முயற்சி கிடையாது அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருந்தார்ல சார். அமித்ஷாவை சந்திக்கும் போது இந்த மாற்றம் ஏற்படும் சொல்றீங்களா?
கண்டிப்பா சார். அதாவது நம்ம ஒரு முன்னாடி ஒரு தகவல் சொல்றோம், ஒரு த பெருந்தலைவரை பார்த்துட்டு வரும்போது வேற தகவலாக மாறும். ஏன்னா அவங்க அதனுடைய இன்புட் கொடுப்பாங்க. சாரி, அவங்க ரெண்டு பேரும் பார்த்து பேசிக்கும் போது மத்திய உள்துறை அமைச்சராகிறார், அவருக்கு தெரியாத இது எதுவுமே கிடையாது. அவர் கண்டிப்பாக தமிழ்நாட்டினுடைய சூழ்நிலை எப்படி இருக்கு, யாரு ஜெயிக்க போற வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பா சொல்லுவார். எடப்பாடி அவர்கிட்ட ரெண்டு பேரும் ஆலோசனை பண்ணுவாங்க, பண்ணிட்டு அதுக்கு உண்டான முடிவு எடுப்பாங்க. இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு நீங்க முன்னாடி எடப்பாடி அவர்கள் சொல்லியிருப்பாரு, பிஜேபியோட எந்த காலத்திலும் கூட்டணி கிடையாது, இன்னைக்கு கூட்டணியில தான் இருக்கிறாங்க. அதனால இதெல்லாம் தேர்தல் நெருங்க நெருங்க நம்மளுடைய ஒரே குறிக்கோள் என்ன தெரியுங்களா? திமுகங்கிற தீய சக்தியை வீட்டுக்கு அனுப்பணும், இல்லைன்னா தமிழ்நாடு சுடுகாடாயிரும்.
திமுக வெற்றி பெற பாடுபடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நடந்த மாநாட்டில் கூட மதிமுக தலைவர் வைகோ அவர்கள் வந்துட்டு தீர்மானம் நிறைவேற்றியிருந்தார்.
எங்க வைகோங்கிறது வந்து ஒரு வியாதி, தமிழ்நாட்டினுடைய வியாதி வைகோ. ஏன்னா அவருடைய பேச்செல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐந்து கட்சி மாறின அமாவாசை கூட அப்படி பேசியிருக்க மாட்டாங்க. ஒரு காலத்துல வந்து கலைஞர் அவர்களை அவ்வளவு திட்டு திட்டி அந்த கட்சியிலிருந்து வெளியில வந்தவர் வைகோ அவர்கள். குடும்ப அரசியல், வாரிசு அரசியலை எதிர்த்து நின்றவர் வைகோ அவர்கள். அவருக்காக தமிழ்நாடு ஃபுல்லா இருந்து எவ்வளவோ தொண்டர்கள் அவருடைய கட்சிக்கு சேர்றதுக்காக ஒரு மாநாட்டுக்காக எல்லாம் கிளம்பி போனாங்க. நிறைய ரெண்டு மூணு பேர் கூட இறந்தாங்க. அந்த வரலாறுலாம் இருக்குது. அந்த கட்சி தொடங்கும் போது அந்த அந்த கட்சிக்காக உயிர் நீத்தவர்களுக்கு இன்னைக்கு வந்து என்ன பண்ணியிருக்காரு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அந்த கட்சியே கொண்டு போய் அடமானம் வச்சிருக்காரு திமுக கிட்ட. அப்போ அவருக்கு அவருடைய நோக்கம் என்னவா இருக்கு? அவர் எம்பியா இருக்கணும், இல்லைன்னா அவர் பையன் எம்பியா இருக்கணுங்கிறது அவருடைய லட்சியமா இருக்குது. தொண்டர்களை பத்தியோ அந்த தமிழ்நாட்டு மக்களை பத்தியோ அவர் என்னவே கிடையாது. ஒரு குடும்ப அரசியலை எதிர்த்தவர் என்னுடைய அவர் இன்னைக்கு அவருடைய கட்சியே குடும்ப அரசியலா தான் இருக்குது. ஸோ அவர் பேசுறதெல்லாம் ஒரு பொருட்டாவே எடுத்துக்க வேண்டியதில்லை. அவர் நீங்க இன்னொன்னு பார்த்திருப்பீங்க, அவர் எந்த கட்சியில அவருடைய ராசி அது, அவர் எந்த கூட்டணியில் இருக்கிறாரோ அந்த கூட்டணி தோத்து போயிடும். இப்ப அதான் நடக்க போகுது. அவர் இன்னைக்கு திருவாய் மலர்ந்திருக்காரு. கண்டிப்பா மு க ஸ்டாலின் அவர்களுடைய தோல்வி உறுதியாயிருச்சு.
வாரிசு அரசியல்னாலே எதிர்க்க காரணம் என்ன சார் தமிழகத்துல?
சார், வாரிசு அரசியலை எதிர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, வாரிசை வந்து ஒரு முழுமையான ஒரு தொடர்ந்து பயணித்து அந்த அரசியல் கட்சியிலேயே பயணித்து அந்த அந்த மூலமா தலைவராகி வந்தாங்கன்னா எங்களை நாங்கள் யாரும் எதிர்க்க போறது கிடையாது. ஆனால் ஒரு முதலமைச்சருடைய மகன் அப்படிங்கிறதுக்காகவே அடுத்தது அவரை துணை முதலமைச்சர் ஆக்குறது தான் எதிர்க்கிறோம் நாங்கள். அப்போ அந்த கட்சியில வேற யாருமே கிடையாதா? அடுத்தது அந்த துணை முதலமைச்சருடைய மகனை நாங்க அவரை முதல்வரானா கூட நாங்க அவருக்காக உழைப்போம், நாங்கள் அந்த கட்சியினுடைய கொத்தடிமைகளா வாழ்வோம்னு சொல்றாங்கல்ல, அதை எதிர்க்கிறோம். நீங்க துரைமுருகன் அவர்கள் சொல்லியிருப்பாரு, நான் இன்பநிதி முதலமைச்சரானா கூட நான் அவருடைய அமைச்சரவையில் இருப்பேன் அப்படிங்கறத நாங்க எதிர்க்கிறோம். ஒரு அடிமையா வாழக்கூடாது. நீங்க ஒரு கட்சிக்கு அடிமையா இருந்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? தமிழ்நாட்டுடைய மக்களுடைய பிரதிநிதியா நீங்க இருந்து ஒரு கட்சியினுடைய அந்த உறுப்பினர்களுக்கு, ஒரு குடும்பத்தினுடைய உறுப்பினர்களுக்கு நீங்க அடிமையை வேலை பார்த்தீங்க அப்படின்னா அப்ப தமிழ்நாட்டு மக்களையே நீங்க அடிமையாக்கிட்டீங்கன்னு அர்த்தம். அதைத்தான் எதிர்க்கிறோம் நாங்க. நீங்க அந்த வாரிசு வந்து கடுமையா உழைச்சு அவர் வந்து சிறை சென்றிருக்காரு, போராட்டம் பண்றாரு, ஆர்ப்பாட்டம் பண்றாரு. ஒரு பத்து இருபது வருஷம் கழிச்சு அந்த கட்சிக்கு தலைவரா வந்தாங்கன்னா நாங்க எதிர்க்க போறது கிடையாது. ஆனால் குடும்பத்தினுடைய த முதலமைச்சர் அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக, அவருடைய அப்பா முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவர் அவருடைய மகன் பெரிய பதவிக்கு வர்றதை நாங்கள் எதிர்க்கிறோம்.
அண்ணாமலை அவர்கள் மீது தொடர்ச்சியாக ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு சார். அதாவது எண்பத்தஞ்சு கோடிக்கு வந்துட்டு ஒரு சொத்து வாங்கியிருக்கிறதாக அப்படின்னு சொல்லிட்டு சில கூட்டங்களை வந்துட்டு வெளியிட்டு இருந்தாங்க. அவர் விளக்கம் கொடுத்த பிறகும் அதுல உண்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் தகவல்லாம் கொடுத்ததுனாலே அவர் மீது ஏன் ஒரு அலிகேஷனுக்கு காரணம் என்ன சார்?
சார், அதாவது அண்ணாமலை அப்படிங்கிற பிம், அதாவது அந்த பேர் வந்து திமுக காரனுக்கு மிகப்பெரிய பயத்தை உருவாக்கிருச்சு சார். நீங்க யோசிச்சு பாருங்க, அவர் தலைவராக இருக்கும்போது தான் மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரு, காலையில் நான் எந்திரிச்சு பார்ப்பேன், எவன் என்ன பிரச்சனையை கொண்டு வந்திருக்கானே எனக்கு தெரியாது அப்படின்னு முதல்வர் அவர்களே பயத்தில் இருந்தார். புரியுதுங்களா? அப்படிப்பட்ட ஒரு பயத்தை உருவாக்கிய ஒரு தலைவர் அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கிறார் அப்படின்னா அது அண்ணாமலை அவர்கள் மட்டும்தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு திமுகவுடைய டிஎம்கே ஃபைல்ஸ்னு போட்டு டிஎம்கே திமுகவுடைய அமைச்சருடைய யார் யார் எவ்வளவு சொத்து சேர்த்துனாங்க அப்படிங்கிற பட்டியலை வெளியிட்டு அவங்களுக்கு வந்து வயிற்றுல புளிய கரைக்க வச்சவர் அண்ணாமலை அவர்கள். திமுக காரனுக்கே தெரியாது. அந்த தொண்டர்களா அடட நம்ம தலைவர்களா இவ்வளவு சம்பாதிச்சிருக்கானுங்களா, நம்மளுக்கு இருநூறு ரூபாய் கொடுத்துட்டு கோட்டரும் பிரியாணி கொடுத்துட்டு இவனுக்கு என்னடா கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிருக்கானுங்க, கப்பலை வாங்கி கடல் நிப்பாட்டிருக்கானுங்க, பிளைட்டை வாங்கி ஏர்போர்ட்ல நிப்பாட்டிருக்கானுங்க, வெளிநாட்டுல தீவு வாங்கியிருக்கானுங்க, இப்போ இதுக்கெல்லாம் எங்கிருந்து காசு வந்தது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கேட்கும் போதுதான் அந்த அந்த இது வரைக்கும் நம்ம கொத்தடிமையா இருந்திருக்கிறோமே அப்படின்னு அந்த தொண்டர்களே உணர்ந்தாங்க. சோ இந்த திமுகவுக்கு என்ன பிரச்சனைனா, அண்ணாமலை அவர்கள் மீண்டும் அவர் பேச ஆரம்பிச்சா இங்க திமுகவுடைய ஒட்டுமொத்த முகமும் தோலுரி, அதாவது தோலுரிக்கப்படும், அவங்களுடைய இது ஊழல்லாம் மீண்டும் வெளி வெளிவர ஆரம்பிச்சிடும். அதனால என்ன பண்றாங்கன்னா அண்ணாமலை அவர்களை டார்கெட் பண்றாங்க. நான் கேட்கிறேன், மீடியா வச்சு நீங்க எல்லாம் என்ன வேணா கேளுங்க, ஆனால் அவர் அப்பழுக்கற்றவரா இருக்கிறங்காட்டி தான் அவர் அறிக்கை கொடுக்குறார். ஒரு சாமானிய உங்களை மாதிரி என்ன ஒரு எம்எல்ஏவா, ஒரு எம்பியா, ஒரு வார்டு கவுன்சிலர் கூட கிடையாது. ஆனால் ஒரு தனி மனிதன் கடன் வாங்கி ஒரு சொத்து வாங்கினா உங்களுக்கு என்னடா பிரச்சனை? அவர் தனி மனிதனா சொத்து வாங்குறார், அது தன்னுடைய மனைவியினோட இணைந்து ஒரு சொத்தை வாங்குறாரு, அதுக்கு இஎம்ஐ கட்டிட்டு இருக்கிறார். அதே கேள்வி கேட்குறீங்க. ஆனால் அவர் கேட்ட கேள்விக்கு இது வரைக்கும் திமுக இருந்து எந்த அமைச்சராவது பதில் சொல்லியிருக்காங்களா? இது இன்னைக்கு இருக்கக்கூடிய மீடியாக்கள்லாம் ஏங்க அண்ணாமலை பார்த்து நீங்க கேள்வி கேட்டீங்க, அவர் ஒரு அறிக்கை கொடுத்துட்டாரு, ரெண்டு பக்கம் அறிக்கை கொடுத்துருக்காரு, சொன்னுடைய சொந்த பணத்துல அதாவது கடன் வாங்கி அவர் இஎம் இஎம்ஐ கட்டிட்டு இருக்கிறாரு அந்த இடத்த வாங்கினதுக்கு. நீங்களே இவ்வளவு பணம் சம்பாரிச்சிருக்கீங்களே, திருட்டு ரயில் ஏறி வந்து இன்னைக்கு ஆசியாலேயே மிகப்பெரிய பணக்காரரா மாறி இருக்கிறார் கருணாநிதி, கருணாநிதியினுடைய குடும்பம். அவங்க எங்கிருந்து சம்பாரிச்சாங்க இத்தனை காசை? அதே மாதிரி செந்தில் பாலாஜி அவர்கள் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டால தண்டனை பெற்ற செந்தில் பாலாஜி இன்னைக்கு எப்படி இவ்வளவு கோடி சொத்து சம்பாரிச்சாரு? ஐநூறு கோடி ரூபாயில வீடு கட்டினார். ரத்தீஸ் ரத்தீஸ் வந்து இன்னைக்கு முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேல வீடு கட்டுறாருல ஈசிஆர்ல, அந்த பணம் எங்கிருந்து வந்தது? உதயநிதிக்கு முப்பத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் பிடிஆர் சொன்னார் இல்லையா, அந்த பணம் எங்கிருந்து வந்தது? வீரபாண்டி கட்டபொம்மன் அவர்கள் அந்த படத்துல வர்ற மாதிரி எங்களோடு வயலுக்கு வந்தாயா, நாற்று நட்டாயா, களை எடுத்தாயா, இல்லை அந்த மஞ்சள் அரைத்தாயா அப்படிங்கிற அந்த வீரவசனம் வர்ற மாதிரி இவங்கெல்லாம் என்ன வேலை பார்த்தாங்கன்னு கேட்கிறேன். இப்போ டி ஆர் பாலு அவர்கள் மேல ஒரு அவர் வந்து அண்ணாமலை அவர்கள் மேல ஒரு கேஸ் போட்டார். அண்ணாமலை அவர்கள் நேருக்கு நேரா சந்திக்கிறார், அவர் போடுறாரு கேஸ் போறாரு, கோர்ட்டுக்கே வர்றாரு அண்ணாமலை. அப்படி நேர்மையா இருக்கக்கூடிய ஒரு தலைவர் அண்ணாமலை அவர்கள். நீங்க அவரை பார்த்து அசால்ட்டா இந்த மாதிரி எங்க ஒரு எண்பது கோடி ரூபாய் சொத்தை வாங்கிட்டீங்களே அப்படின்னா அவர் என்ன கடந்து போறதுக்கு என்ன திமுக காரனா? அவர் என்ன சொத்து, அதாவது லஞ்ச பணத்துல வாங்கிக்கிறாரு? அவர் அவருடைய கடன் வாங்கி அவர் இஎம்ஐ கட்டிட்டு இருக்கிறார். அதனால அவர் பதில் சொல்லியிருக்கிறார். ஆனால் இன்னைக்கு திமுக அமைச்சர்கள் யாராவது இப்படி கே இப்படி ஒரு கேள்வி கேட்டிருந்தா பதில் சொல்லுவானுங்களா? ஆராசா டூ ஜில ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி சம்பாரிச்சார். அதே மாதிரி கனிமொழி அவர்கள் ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போகலையா? அவங்க அந்த பொதுமக்கள் கேட்கறாங்கல்ல, டூ ஜில நீங்க எவ்வளவுங்க சம்பாரிச்சீங்க, இது வரைக்கும் பதில் சொல்லியிருக்காங்களா? ஒரு அறிக்கை விட்டுருக்காங்களா? ஒரு துண்டு சீட்டு, முதல்வர் சொல்றாருல, துண்டு சீட்டு அளவுக்காவது ரெண்டு வரியில் எழுதி எங்களுக்கும் இதற்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு எழுதி சொல்லியிருக்காங்களா? அப்போ அந்த அதாவது அந்த பணம் எங்கிருந்து வந்ததுன்னு யாராவது ஒரு வார்த்தையாவது பேசியிருக்காங்களா? அப்போ இது முழுக்க முழுக்க டிஎம்கே உடைய சதி செயல். மீடியாக்கள் வந்து ரொம்ப தெளிவா பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த கேள்வியை டிஎம்கே பார்த்து கேட்கணும். ஏன் கேட்க பயப்படுறீங்க? ஒரு தனி மனிதனை ஏன் டார்கெட் பண்றீங்கன்னு கேட்கறேன் நான். அவர் எந்த பதவியிலும் கிடையாது. அவர் கடன் வாங்கி ஒரு இடத்த வாங்குறாரு, அவர்கிட்ட ஏன் டார்கெட் பண்றீங்க? நீங்க கேட்க வேண்டிய இடம் ஆளுங்கட்சியை பார்த்து, திமுகவை பார்த்து. இந்த மக்கள் எல்லாம் சுரண்டி ஒரு குடும்பத்துக்காக சொத்து சேர்த்துறாங்களே, அந்த திமுக குடும்பத்தை பார்த்து கேட்கணும், திமுக காரனை பார்த்து கேட்கணும். பாட்டலுக்கு பத்து ரூபா அதிகமா கண் முன்னாடி தெரியுது, டாஸ்மாக்ல பத்து ரூபா அதிகமா வாங்குறாங்க. அதை பத்தி யாராவது கேட்டிருக்காங்களா? அப்போ இந்த ஒட்டுமொத்த மீடியாக்களும் ஒட்டுமொத்த திமுகவும் அண்ணாமலை அவர்களை குறிவைப்பது வெட்கக்கேடானது.
அப்போ இந்த விசிகா தலைவர் திருமாவளவன் குறித்து புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பேசியிருக்காங்க. நடந்த சம்பவம் எல்லாம் பார்க்க முடிந்தது. இப்போது அவர் மீது கைது செய்யப்பட்டு குண்டாஸ் எல்லாம் போடப்பட்டிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
சார், ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தொடர்ந்து விசிகாவை பற்றியும் திமுக பற்றியும் தொடர்ந்து தாக்கி பேசிட்டு வர்றாரு. அதாவது அவர்கள் மக்களுக்கு விரோதமான செயல்களை செய்யறாங்க, அது என்னென்ன செய்யறாங்க அப்படின்னு பேசிட்டு வர்றாரு. திமுகவுக்கும் சரி விசிகாவுக்கும் சரி எரிச்சல் ஏற்படுத்தி இருக்குது. நீங்க நல்லது பண்ணியிருந்தீங்கன்னா நல்லதுன்னு பேச போறாங்க, நீங்க கெடுதல் பண்றீங்க, அதனால அதை பத்தி பேசுறாரு. இதை விட என்னன்னு கேட்டீங்கன்னா, விசிகாரனுக்குள்ள என்ன பயம்னா, திருமாவளவனை விட இன்னைக்கு வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் நல்ல அந்த மக்களுடைய செல்வாக்கும் மிக்க தலைவராக மாறிட்டு வர்றாரு. அப்ப திருமாவளவனுக்கு அது பிடிக்குமா? திருமாவளவனை தாண்டி யார் வந்தாலும் அவர் அவர் கட்சியில் வந்தாலே அவருக்கு பிடிக்காது, அடுத்த கட்சியில் வந்தா விட்டுருவார் அவரு. இன்னைக்கு வந்து அவர் வந்து ஆளுங்கட்சியினுடைய செல்வாக்கோடு இருக்கக்கூடிய ஒரு தலைவர். அதாவது அவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மிக தெளிவாக கேட்கிறார், சார் நீங்க அந்த மக்களோட ஓட்டு வாங்கிட்டு வந்தீங்க, அந்த மக்களுக்காக ஏதாவது பண்ணிருக்கீங்களா? வேங்கை வயல்ல இருந்து அறுபத்தி அஞ்சு பேர் செத்துல இருந்து கள்ளக்குறிச்சியில இன்னைக்கு அந்த தூய்மை பணியாளர்கள் ரோட்ல போராடுற வரைக்கும் யாருக்காவது நின்றுக்கிறீங்களா? இதே வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது என்னென்ன ஆட்டம் போட்டீங்க? இன்னைக்கு ஏன் வந்து அறிவாலய வாசல்ல மிருக மாதிரி நின்றுட்டு இருக்கிறீங்க? எல்லாத்தையும் அடக்கிக்கிட்டு பணத்துக்கு ஆசைப்பட்டு ஏன் நிக்கிறீங்க? ஏன் உங்களுக்காக தானே அந்த மக்கள் ஓட்டு போட்டாங்க, அவங்களுக்காக ஏன் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க? சட்டசபையில் உங்களால் எத்தனை பேர் இருக்கிறாங்கல்ல, கேட்கலாம்ல அப்படின்னு நியாயமான ஒரு கேள்வி கேட்டா எல்லாத்தையும் மூடிக்கிட்டு அமைதியா இருக்கிறாங்க. ஏங்க, புகார் கொடுக்க போனவரையவே பிடிச்சி ஜெயில போட்ட ஒரு அரசாங்கம் இருக்குன்னா உலகத்திலே இந்த அரசாங்கம் தான் சார். வேற ஒருத்தருக்கு பாதுகாப்பு கேட்டு போனா இவர் அடிக்கிறாங்க, அடிச்சவன் விட்டுட்டானுங்க, அடிச்சவன் விட்டுட்டு சார் அடி வாங்கினவர் கூட குண்டாசுல போடுறானுங்க. ஒரு கேவலமா இல்ல, வெக்கக்கேடா இல்ல? இந்த சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குதுங்க, இது வெட்ட வெளிச்சமா தெரியுது. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை அரெஸ்ட் பண்ணதே முதல்ல வந்து அநாகரிகமான செயல். அதே வந்து இந்த காவல்துறையினுடைய சீர்கேட்டு, அதாவது இந்த காவல்துறை எந்த அளவுக்கு ஆளுங்கட்சிக்கு ஆதரவா வேலை பார்க்குங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. எல்லா மக்கள்கிட்டையும் இன்னைக்கு பேச்சு பொருளா மாறிடுச்சு. தமிழ்நாட்டுடைய காவல்துறை திமுகவினுடைய ஏவல் துறையா மாறி இருக்குங்கிறது இதை விட வேற வார்த்தைகளே இல்லை சொல்றதுக்கு. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் கண்டிப்பா குண்டாஸ்ல இருந்து விரைவில் விடுபடுவார். அது மட்டும் இல்லை, இனிமேல் திமுக எடுத்திருக்கக்கூடிய ஒரு முடிவு என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, இனிமேல் யார் யார் திமுகவை பற்றி விசிகாவை பற்றி அவதூறா பேசுறாங்களோ, அவதூறு இல்லை, அதாவது எதிர்த்து கேள்வி கேட்கிறாங்களோ அவங்க எல்லாத்தையும் பிடிச்சி குண்டாசுல போடணும். ஏன்னா தேர்தல் நெருங்கக்கூடிய நேரம் வந்துருச்சு, குண்டாசுல போட்டா வெளியில் வர முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு பரிசீலனை இருக்கிறதா கேள்விப்படுறோம். இது வந்து வன்மையா கண்டிக்கத்தக்கது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நீங்க எடுத்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல படுதோல்வி அடைவீங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் டெபாசிட் இழப்பீங்க அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கோங்க my dear CM அவர்களே.
விஜய் அவர்கள் முதல் வாரம் பிரச்சாரத்தை வந்து சனிக்கிழமை தொடங்கியிருந்தாரு. அதாவது மூணு மாவட்டம் சொல்லி இரண்டு மாவட்டம் போயிருந்தாரு. அதுல ரசிகர்கள் கூட்டம் ஏராளமாக இருந்துச்சு. இது ஒண்ணு போதாது சார் அவர் வெற்றி பெறத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில்.
சார், வாரத்துக்கு ஒரு நாள் சனிக்கிழமை, சனிக்கிழமை அப்படிங்கிறது ஸ்கூல் லீவு சார். அவர் பாருங்க எப்படி திட்டமிடுறாருன்னு. முதல் வந்து அவர் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருந்து பண்ணார். இப்ப வீக்கெண்ட் அரசியல்வாதி ஆயிட்டார். ஏன் வீக்கெண்டை தேர்ந்தெடுக்கிறாரு? அன்னைக்கு தாங்க ஸ்கூல் லீவு, அப்பதானே அந்த ஸ்கூல் பசங்களாம் வருவாங்க. குழந்தை கட்சிங்கிறது இன்னைக்கு நிரூபிக்கிறார் பாத்தீங்களா சார். ஒரு ஒரு இடத்துல கூட்டம் கூடுறதை வச்சுக்கிட்டு அவர் சிஎம் ஆவாரு அப்படின்னு சொன்னா இதை விட முட்டாள்தனமானது வேற எதுவுமே கிடையாது. அவர் வேணா கனவு காங்கலாம், படத்துல வீரவசனம் பேசலாம், சரிங்களா? ஆனால் நாட்டுக்கு அதாவது நடப்புக்கு ஒத்து வராது. அதே மாதிரி அவர் பேசுறாரு இல்லையா, நாங்க வந்தால் செஞ்சிருவோம், அதாவது பிராக்டிக்கலா என்ன பிராக்டிக்கலா பண்ணுவீங்கன்னு சொன்னாரா சார்? ஏதாவது பிராக்டிக்கலா பண்ணிடுவாங்கன்னு சொல்லியிருக்காரா? அவரே சொல்றாரு ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகள்ங்கிறார். ஐநூத்தி அஞ்சு தான் கொடுத்தாங்களா திமுக? ஐநூத்தி எண்பதுக்கு மேற்பட்ட வாக்குறுதிகள், அதுவே கணக்கு தப்பு. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுல வந்து முப்பது சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டார்களா? சரி, விஜய் அவர்களே கேட்கிறோம், அந்த முப்பது சதவீத வாக்குறுதிகள் என்னன்னு சொல்லுங்க. நிறைவேற்றின வாக்குறுதி சொல்லுங்க. திமுக நிறைவேற்றின வாக்குறுதி சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாம வந்து நீட் தேர்வை வந்து இவர் பேசுறார். நீட் தேர்வை கொண்டு வந்து மத்திய அரசாங்கம் மத்திய அரசாங்கம் வந்து பண்ணிட்டாங்க. நீட் தேர்வு வந்ததுங்காட்டிக்கு தான் இன்னைக்கு ஏகப்பட்ட ஏழை எளிய மக்கள் இன்னைக்கு பயன்பெறாங்க. அதாவது தோட்டத்து வேலை செய்யக்கூடிய ஒரு கோத்தகிரியில பாத்தீங்கன்னா தோட்டத்து வேலை செய்யறாங்க, தேயிலை தோட்டத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு மகள் இன்னைக்கு டாக்டர் ஆகிக்கிறாங்க. டீ ஆத்திரவருடைய மகள், டீ கடையில் வேலை செய்யக்கூடிய ஒருத்தருடைய மகன் இன்னைக்கு டாக்டர் ஆகிருக்காங்க. அந்த மாதிரி ரோட்டோரத்துல புரோட்டா போட்டிருந்தவங்களுடைய மகள் இன்னைக்கு டாக்டர் ஆயிருக்காங்க. இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு? இதெல்லாம் நீட் தேர்வு நீட் தேர்வு வந்தங்காட்டி தான் சாத்தியமாயிருக்கு. இன்னைக்கு திமுக, அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரைவேட் காலேஜஸ், மெடிக்கல் காலேஜஸ் எல்லாமே யாருக்கிட்ட இருக்கு? எல்லாம் திமுக காரங்கிட்ட இருக்குது. அவனுக்கு பூரா என்ன பண்றானுங்க, முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா நீட் இல்லாதப்போ இது இந்த ஒரு டாக்டர் சீட் ஒரு கோடி ரூபாயிலிருந்து அஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் டொனேஷன் வாங்கிட்டு பண்ணாங்க. இன்னைக்கு அது பண்ண முடியல, அதனால கதறாங்க. நீங்க ஏன் விஜய் கதறீங்கன்னா என்னுடைய கேள்வி. மத்திய அரசாங்கம் எஸ்ஐஆரை கொண்டு வரக்கூடாது, அப்படி ஒரு சிறப்பு திட்டத்தை வந்து பீகார்ல பண்ணிட்டாங்க, அதே மாதிரி ஒரு திட்டத்தை தமிழ்நாட்டில் கொண்டு வர விடமாட்டேன் அப்படிங்கிறார். நீங்க யோசிச்சு பாருங்க, எஸ்ஐஆருங்கிறது வந்து அதாவது ரெண்டு ஓட்டு இருந்தா, போலி ஓட்டு இருந்தா எடுத்துருவாங்க, இறந்துருந்தாங்கன்னா எடுத்துருவாங்க. அவங்க வந்து ஒரு ஒரு இடத்துல இங்க ஒரு ஓட்டு வேற ஊர்ல ஒரு ஓட்டு இருந்தா அந்த மாதிரி இருந்தாலும் எடுத்துருவாங்க, டபுள் ஓட்டு இருந்தாலும் எடுத்துருவாங்க. அதுதானே, அது கொண்டே வரக்கூடாதா? அப்போ அந்த மண்ணினுடைய மைந்தனா இருந்தா விட்டுருவாங்க, வேறொரு மாநிலத்திலிருந்து இல்ல ஊடுருவுக்காரர்களா இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஓட்டை எடுத்துருவாங்க. அதுக்கே விஜய் பயப்படுறாருன்னா எனக்கு தெரியல. ஏன்னா விஜய் அந்த மாதிரி ஓட்டுகளை நம்பி தான் இந்த தேர்தல் நிக்கிறாராங்கிற ஒரு சந்தேகம் வருது. இப்போ இதே தான் பேசினார் ராகுல் காந்தி அவர்கள், சார் இவிஎம் மிஷின்ல ப்ராப்ளம் மகாராஷ்டிரால அப்படின்னு பேசினாரு. அவரு அவருக்கு அவருக்கு ஆதாரம் கொடுத்தவரே மன்னிப்பு கேட்டார். சார் நான் சொன்ன தகவல் தவறா போச்சுன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டாரு. ஆனா ராகுல் காந்தி அதை விட்டு போட்டு நேரா எஸ்ஐஆருக்கு போய் நின்றார் பீகார்ல. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து இன்னைக்கு துணை குடியரசுத் தலைவராக இருக்கார். அந்த அவருக்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவனுங்க ஒரு பதினஞ்சு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. இவிஎம் மிஷின் தான் பாஸ் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு ராகுல் காந்தி பேசுறாருல. இன்னைக்கு அது ஓட்டே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேப்பர்ல எழுதி தான் ஓட்டே போட்டாங்க. அப்ப அந்த பேப்பர் முறையில ஓட்டு போட்டதுல காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்களே காங்கிரஸ் கட்சிக்காரங்க ஓட்டு போடல, தெரியுதுங்களா? இப்ப ஓட்டு முறைன்னு ஒண்ணு வந்தா காங்கிரஸோட ஓட்டே காங்கிரஸுக்கு கிடைக்காது. இதுல இருந்து தெளிவா தெரியுதா? முதல்ல இவங்களோட இவங்களுடைய கட்சிக்காரங்களையவே இவங்களால சரியா ஓட்டு போட வைக்க முடியல. இவங்க எப்படி சார் நாட்டை காப்பாற்ற போறாங்க? அதே தான் இங்க இவரும் பேசுறாரு. சரி, இந்த இந்த நாட்டுடைய பிரதிநிதியா இருக்கக்கூடியவனுக்கு ஓட்டு போடக்கூடிய உரிமை இருக்கு. இந்த நாட்டினுடைய சொந்தக்காரனே இல்லாதவனுக்கு ஓட்டு போடுறதுக்கு யார் சார் உரிமை கொடுப்பா? உங்க வீட்டுக்குள்ள பக்கத்து வீட்டுக்காரன் அலோவ் பண்ணிடுவீங்களா? அவன் வந்து உரிமையா உங்க வீட்டுல எல்லா வேலையும் பாத்திர முடியுமா? அதை எப்படி அலோவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க விஜய்? அதுதான் என்னுடைய கேள்வி. அவனுக்கு அது அந்த எல்லை வரைக்கும் தான் வேலை. அந்த எல்லையை தாண்டி உள்ள வர்றதுக்கு நீங்க அலோவ் பண்ணாதான் வேலை. நம்ம அலோவ் பண்ணணும், பண்ண மாட்டோம். வீட்டுக்குள்ளேயே எப்படின்னா அப்ப நாட்டுக்குள்ள எப்படி நம்மளுடைய உரிமையை அடுத்தவன் வந்து செலுத்துறதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுப்பாங்கன்னு கேட்கிறேன் நான். அப்போ விஜய் அவர்களுடைய நோக்கம் என்ன? அவர் வந்து வெளி அதாவது வெளியிலிருந்து வரக்கூடிய ஆள்கள், போலி வாக்காளர்கள், இறந்தவர்களுடைய பேரை சொல்லி கூட கள்ள ஓட்டு போடக்கூடியவங்க, இவங்களை நம்பித்தான் இவர் விஜய் அவர்கள் இந்த தேர்தல் நிற்கிறாராங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. அதனால வந்து விஜய் அவர்களுக்கு சனிக்கிழமை கூட்டம் கூட்டிட்டாங்க, அவர் உடனே சிஎம்மா அப்படிங்கிற அந்த கனவே பகல் கனவே பலிக்கவே பலிக்காது. அவர் வேணா கேரவன்ல உட்காந்து வானத்தை பார்த்துக்கிட்டு அவர் ஒரு பாட்டை பாடிக்கிட்டு அப்படியே ஜாலியா டூர் போகலாம். ஆனா நிஜம் களத்துல ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி தான் வெற்றி பெறும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் எடப்பாடி அவர்கள் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருப்பார்.